ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். பிறந்த நாள்லாம் சிறப்பாக கொண்டாடியாச்சு. கொண்டாடிட்டு இப்போ எங்கே வந்திருக்கோம்? சர்க்கஸ் வந்திருக்கோம் பாருங்கள். எப்படி போகணும்? அடப்பாவீங்களா, விட்டுட்டு போயிட்டீங்க. எங்கெங்க ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஜெமினி சர்க்கஸ். நண்பர்களே பாருங்க, இருட்டா இருக்கு. முதல்ல இடத்த கண்டுபிடிங்க.
ஏன்னா இது தெரியாதுங்கிற.
நண்பர்களே, சர்க்கஸில் வந்து உக்காந்துட்டோம் பாருங்க. நாங்கள் உட்காந்துருக்கிறது 150 ரூபா டிக்கெட்டு. இருக்கிறதுலே லாஸ்ட் டிக்கெட்டு. இங்கே பாருங்க, இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. சரிங்களா? ஸ்டார்ட் பண்ண வேணா பார்க்கலாம்.
விண்ணுக்கும் மண்ணுக்கும்
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீடியோலாம் எடுக்கக்கூடாது, சரிங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.
விளையாட்டு ஊஞ்சலாட்டம்.